Tamil Nadu அரசின் 2025ஆம் ஆண்டுக்கான நாலாவது பட்ஜெட் கூட்டத்தொடர் தேதி அறிவித்துள்ளது. கடந்த 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி 19ஆம் தேதி நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். அதில் பாராளுமன்ற தேர்தலுக்கான பட்ஜெட் என்றே கூறப்பட்டது. பல சலுகைகள், அதுவும் மகளிர் உரிமைத் தொகை, புதுமை பெண் திட்டம், தமிழக முதல்வன் திட்டம், முதியோர் உதவித்தொகை, கட்டணமில்லா பேருந்து, இப்படி குறிப்பாக பெண்களை கவர்ந்திழுக்கும் திட்டம். இதன் பயனை அள்ளியது பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி கட்சிகள். தற்பொழுது நாலாவது பட்ஜெட்டை வருகின்ற மார்ச் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்கிறார். இதில் 2026ஆம் ஆண்டுக்கான சட்டசபை தேர்தல் பட்ஜெட்டாகவே இருக்கும் என தெரிய வருகிறது. மகளிர் உரிமைத் தொகை 1000த்திலிருந்து 1500ஆகவும் உயர வாய்ப்பு உள்ளது. அதேபோல் முதியோர் உதவித்தொகை 1200இலிருந்து 1500ஆக உயர வாய்ப்புள்ளது.